இந்த நாம கீர்த்தனம் பண்றதுனால என்னன்னா, நீ யோகம் பண்றதுனால, தியானம் பண்றதுனால, ஹோமம் பண்றதுனால, கடுமையான தவம் ஏற்றதுனாலே உனக்கு எந்த ஒரு நிலை சித்திக்குமோ அந்த ஒரு நிலை இந்த யோகத்தினாலேயே. என்ன யோகம்னா நாம yogam. நாம யோகம்னா என்னன்னா, நாமாவை விடாம சொல்லின்னு இருக்கிறதுனாலேயே அத்தகைய ஒரு நிலை உனக்கு சித்திக்கும் அப்படிங்கிறது தான். இந்த நாமாவை சொன்னா மோட்சம்தான் கிடைக்குமா? இல்லை நாமாவை சொன்னா வியாதி தான் போகுமா? நாமாவை சொன்னா எனக்கு பணம் வருமா? நாமாவை சொன்னா என்னுடைய அன்றாட பிரச்சனைகள் நிறையா இருக்கு தீர்ந்து போகுமா? பல தெய்வங்கள் பல தேவர்கள் நம்முடைய மதத்துல சொல்லப்பட்டிருக்கு. குபேரன்னு ஒரு தேவன் இருக்கான். யாருக்கு பணம் வேணுமோ அந்த குபேரனை பூஜை பண்ணினா பணம் கிடைக்கும். குபேரனை ஒருத்தன் பூஜை பண்ணினானால் அவனுக்கு வியாதி போகாது, பணம் தான் வரும். தன்வந்திரி அப்படிங்கிற ஒரு தெய்வம் இருக்கு. அந்த தெய்வத்தை பூஜை பண்ணினா வியாதி போகுமே தவிர பணம் வராது. துர்க்கைன்னு ஒரு தேவி இருக்கா, அந்த தேவியை பூஜை பண்றவர்களுக்கு கஷ்டம் போகும். மன்மதனை பூஜை பண்றவர்களுக்கு கல்யாணம் ஆகும். இப்படி பல தேவர்களை சொல்லி அந்தந்த தேவர்களே தேவிகளே தெய்வத்தை வழிபாடு பண்றதுனாலே நீ இன்னென்ன பலன்களை அடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப பணம் வேணும்னா ஒரு தெய்வம், கஷ்டம் போகணும்னா ஒரு தெய்வம், தம்பதிகள் ஒற்றுமையா இருக்கணும்னா ஒரு தெய்வம், புத்தியில இருக்கக்கூடிய புத்தி சுவாதீனம் இல்லாத நிலைமை போகணும்னா ஒரு தெய்வம். அப்படி 1008 தெய்வங்கள் இருந்து அந்த 1008 தெய்வங்களை அதற்கு தனித்தனியா நீ பூஜை பண்ணணும். ஆனா காமதேனுன்னு ஒண்ணு இருக்கு, கற்பக விருட்சம்னு ஒரு மரம், காமதேனுன்னு ஒரு பசு. அந்த காமதேனும் கற்பக விருட்சம்ங்கிற மரத்துக்கும் பசுவுக்கும் என்ன ஒரு பெரிய விசேஷம்னா, அந்த காமதேனு கற்பக விருட்சத்திட்ட போய் நீ எதை கேட்டாலும் கொடுக்கும். அதால கொடுக்க முடியாததே ஒன்றும் கிடையாது. எனக்கு வியாதி போகணும்னா அந்த காமதேனு போக்கி வைக்கும், பணம் வேணும்னா பணம் கொடுக்கும், உணவு வேணும்னா கொடுக்கும், ஆடை வேணும்னா கொடுக்கும், பொருள் வேணும்னா கொடுக்கும், இடம் வேணும்னா கொடுக்கும், தீர்க்கமான ஆயுள் வேணும்னா கொடுக்கும், ஆரோக்கியம் வேணும்னா கொடுக்கும். அந்த காமதேனு கற்ப விருட்சத்துக்கு முன்னாடி இவன் எதை எதெல்லாம் நினைக்கிறானோ அத்தனையும் கொடுக்கும்.